அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ இந்த 10ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் என்ன பலன் தான் சொல்ல போகிறேன், கருத்தில் கொள்ளுங்க. நல்ல திரவியம் தேடுபவர், திறமசாலி, நல்ல உடல் வளம் பெற்றிருப்பார், அரசு வேலை கிடைக்கும், அரசு ஆதரவு உண்டு, சதுர் விரத உபயம் உண்டு, தேவாலயம் அதாவது கோயில்கள், குளம் இவர்களுக்கு அதிகாரியாவார், தனத்தை மறைத்து வைப்பார், சற்று முன்கோபம் இருக்கும், கௌரவமாக வாழ்வார், அதிகாரம் உடையவர், நல்ல குணமுடையவர், நல்ல பழக்கமுடையவர், அனைவராலும் போற்றப்படுவார். அனைவரும் இவருக்கு மதிப்பும் மரியாதையும் செலுத்தி இவரை புகழ்ந்து பேசுவார்கள். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ செவ்வாய் 10ஆம் இடத்தில் இருந்தால் இந்த பலன் தான். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.